ரஜினியோடைய கால் ஷீட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிடைக்குது. அந்த படம் தான் கொடி பறக்குது. அதில் யார் வில்லன் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் வரும்பொழுது manivannan வில்லன் ஆகிட்டான் என்னன்னா ரஜினி ஓகேன்றாரு. bharathiraja தான் மணிவண்ணனுக்கு டப்பிங் கொடுத்துருப்பார் அந்த படத்துக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் தாண்டி மல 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 மலன்னு கேரக்டர் ஆர்டிஸ்ட், வில்லன் பல படங்களில் வந்து ஒர்க் பண்ணப்போ டிஸ்கஷனில் பார்த்தீங்கன்னா manivannan வந்து ஒரு சிறந்த திரைக்கதை ஆசிரியத்தை வந்து கண்டுபிடிக்கிறாரு. விஜயசாந்தி கிளாப் அடிக்கும் பொழுது அவங்க அந்த பாறையிலேருந்து வழுக்கி விழுந்துட போகிறாங்கன்ற பயத்தில் இந்த கிளாப் போர்டு அந்த ஒரிஜினல் ஸ்கிரிப்டெல்லாம் வந்து ஓடுற தண்ணியில் விட்டுட்டு இவர் வந்து நீச்சல் தெரியாமல் குதிச்சு உள்ளே முங்கி போய் bharathiraja டென்ஷன் ஆகி sathyaraj manivannan காம்பினேஷன் எனக்கு கிட்டத்தட்ட 20 படங்கள் வரிசையாக அப்படியே படங்களாக வந்து சொல்லிட்டு போகலாம். அதில் அடிச்சுக்க முடியாத எவர் கிரீன் மூவி வந்து இலங்கையில் வந்து ஈழ சொந்தங்களை வந்து கொத்து கொத்தாக கொன்று குவித்திருந்த போது பல கலைஞர்கள் வந்து குரல் கொடுத்தாங்க. அதில் மிக தீவிரமாக குரல் கொடுத்தவர் வந்து manivannan தான். தன் மகனுக்கு ஒரு ஈழ பெண்ணை தான் திருமணம் பண்ணி வைக்கணும்னு அவருடைய விருப்பம். அந்த ஆசை வந்து நிறைவேற்ற முடியாமல் அவர் இறந்து போயிட்டார். ஆனால் அதை வந்து ஒரு அப்பா ஸ்தானத்திலிருந்து செஞ்சு கொடுத்தவர் வந்து seeman அவர்கள். manivannan அப்பா அப்படின்னு தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் சொல்கிறார் வந்து. இப்படி seeman மீது ஒரு தனி பாசம் கொண்டவர் வந்து manivannan. ஒரு நிகழ்ச்சி கூட சமீபத்தில் அவருக்கான ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடந்தப்போ பார்த்தீங்கன்னா கண்ணீர் விட்டு அழுதுட்டார் seeman வந்து. மணிவண்ணனுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்ட பொழுது அப்போ சில பேர் வந்து ஒதுங்கி நின்ற பொழுது களத்தில் இறங்கி அவருக்காக அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி கொடுத்தவர் வந்து விஜயகாந்த்.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் செய்யாறு பாலு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வந்தா.
சார், தமிழ் திரையுலகில் சில நபர்களை மறக்கவே முடியாது. அவர்கள் மறைந்தாலும் அவருடைய திரைப்படங்களும் அவருடைய நினைவுகளும் என்றைக்குமே பேசிக்கிட்டு இருக்கும். அந்த வகையில் பேசப்பட வேண்டிய ஒரு நபர் manivannan அவர்கள். இயக்குனராக, நடிகராக பல அவதாரங்களை கலக்கியிருக்காரு. manivannan பற்றி நேயர்களுக்கு சொல்லுங்கள் சார்.
உண்மையிலே வந்து மிகச்சிறந்த ஒரு இயக்குனர், குறிப்பாக வந்து கதாசிரியர், திரைக்கதை ஆசிரியர், அதை தாண்டி அருமையான ஒரு குணச்சித்திர நடிகர். எந்த கேரக்டர் கொடுத்தாலும் கலக்கிடுவார். மணிவண்ணனுடைய சொந்த ஊர் சூலூர். அங்கே தான் வந்து ஒரு அப்பா வந்து அரசு அதிகாரியாக இருக்கார், அம்மா வந்து ஒரு நல்ல வேலையில் இருக்காங்க. ஒரு அப்பர் மிடில் கிளாஸ், ஒரே மகன். திரைப்படம் சார்ந்து கதைகள் மீது சிறுகதை எழுதுறது, அதை தாண்டி வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், அப்புறம் வந்து பெண் விடுதலைக்கு எதிரான சில விஷயங்கள் கவிதைகள் எழுதுறது, இலக்கியம் சார்ந்த சமூக பிரச்சனைகள் மீது படிக்கிற காலத்தில் பெரிய ஆர்வம் கொண்டவர் தான் manivannan. அவர் வந்து பள்ளி படிப்பு முடித்து கல்லூரியில் வந்து சேர்றாரு. கல்லூரியில் இவருக்கு வந்து ஒரு நண்பராக வந்து இணையிறாரு. அந்த நட்பு வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த நண்பர் தான் வந்து சத்யராஜ்.
இவர் வந்து வேற ஒரு கோர்ஸு முடிவு பண்ணியிருக்கும் போது இந்த கோர்ஸ் வேணாம் நண்பா, இதில் சேரு அப்படின்ட்டு இவர் அந்த அப்ளிகேஷனை அடித்து வலுக்கட்டாயமாக சேர்த்து வைக்கிறார். என்ன காரணம்னா தன்னுடைய நட்பு வந்து அந்த இதுலேயும் தொடர்ந்துட்டு இருக்கும் அப்படின்றதுக்காக வந்து அதன் பிறகு வந்து அதில் அவரால் படிக்க முடியாமல் ஷேக்ஸ்பியர் கதைகள் அது இதுன்னு ரொம்ப இதுவாக இருக்குது, ஹார்டாக இருக்குன்ட்டு அவர் மாறிடுறாரு. அதன் பிறகு வந்து சத்யராஜ், manivannan வெவ்வேறு விதமாக பிரிஞ்சிடுறாங்க. அவர் போய் ஒரு படம் பார்க்குறாரு. குறிப்பாக வந்து அந்த படம் பேர் வந்து கிழக்கே போகும் ரயில். அந்த படம் பார்த்துட்டு அந்த படம் ஏற்படுத்தின தாக்கம் வந்து ஒரு விமர்சனம் எழுதுறாரு. எழுதுறாரு எழுதுறாரு எழுதுறாரு. அப்படி பல பக்கங்கள் வந்து அந்த விமர்சனத்தை எழுதி அந்த விமர்சனத்தை வந்து ஒரு கடிதத்தில் வச்சு இயக்குனர் bharathiraja அலுவலகத்துக்கு வந்து போஸ்ட் பண்ணுறாரு. அது கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்கலன்னா போகட்டும், லட்சக்கணக்கான லெட்டர் வரும்போது அதில் இதுவும் ஒன்று, ஆனால் நம்ம வந்து பதிவு பண்ணி வைப்போன்னு அப்படியே வந்து அவருடைய பார்வையில் வந்து அவர் டேபிளில் வந்து சார் ஒருத்தர் வந்து பாருங்கள் எப்படி எழுதியிருக்கிறான் அப்படின்ட்டு படித்து பார்த்த உடனே இவர் வந்து பதில் கடிதம் போட்டு சென்னை வரும் வாய்ப்பு இருந்தால் என்னை வந்து சந்திக்கும் அப்படின்றார். சென்னை வரும் வாய்ப்புன்னா இதே தான் வாய்ப்பு அப்படின்ற அளவுக்கு மூட்டை முடிச்சுலாம் எடுத்து கிளம்பி வந்துடுறாரு. வந்து முடிவே செஞ்சுட்டு வந்துடுறாரு, அசிஸ்டன்ட் டைரக்டராக தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு. அப்புறமா வந்து உட்கார வச்சு சில இதெல்லாம் பேசும்போது உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான சிந்தனை உள்ள ஒரு நபராக இருக்கார் வந்து manivannan அப்படின்ட்டு bharathiraja வுக்கு தோணுது. என்கிட்ட தான் அசிஸ்டன்ட் சார் நம்ம பண்ணால் ஆமாம் ஆல்ரெடி வந்து நிறைய பேர் சார் நீங்கள் வந்து ஏதாவது வந்து தட்டுமுட்டு சாமான் எடுத்து வைக்கிற வேலை இருந்தால் கூட கொடுங்க, நான் உங்ககிட்ட தான் இருப்பேன் அப்படின்றாரு. அப்போ தான் கல்லுக்குள் ஈரம் படத்தில் வந்து இவர் ஜாயிண்ட் ஆகிறாரு. அதை கூட வந்து நான் கூட ஒரு வீடியோவில் பேசியிருந்தபோது கல்லுக்குள் ஈரம் படத்துக்கு வந்து bharathirajaவே டைரக்டர் கிடையாது, பிஎஸ் இவர் நிவாஸ் தான் வந்து கேமராமேன், அவர் தான் வந்து டைரக்ஷன் பண்ணார், அவர் கிடையாது. bharathiraja அவர்கள் தான் இயக்குனர். அவர் அந்த படத்தில் நடிச்சிருப்பார். அவர் நடித்த முதல் படம் அதுதான் வந்து. அந்த படத்தில் நடித்தப்ப பார்த்தீங்கன்னா வந்து அந்த டைரக்ஷன் பொறுப்பை தன்னுடைய கேமராமேன்கிட்டையும் கொடுத்துட்டார். இவர் அங்கே இருக்கும்போது இதை பார்த்துக்குப்பா அப்படின்னு அதை வந்து சொல்லிட்டு இருந்தார். அதில் தான் வந்து manivannan வந்து கடைசி அசிஸ்டண்ட்டாக போய் சேர்றாரு. கிளாப் போர்டு கையில் எடுக்கிறாரு. கிளாப் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட ஒரு சம்பவம் நிகழுது. விஜயசாந்தியோட முதல் படம். விஜயசாந்தி கிளாப் அடிக்கும் பொழுது அவங்க அந்த பாறையிலேருந்து வழுக்கி விழுந்துட போகிறாங்கன்ற பயத்தில் இந்த கிளாப் போர்டு அப்போ இங்கு பேனால் எழுதுவாங்க ஸ்கிரிப்டு, அந்த ஒரிஜினல் ஸ்கிரிப்டெல்லாம் வந்து ஓடுற தண்ணியில் விட்டுட்டு இவர் வந்து நீச்சல் தெரியாமல் குதித்து உள்ளே முங்கி போய் bharathiraja டென்ஷன் ஆகி லைட் மேன்ஸ் எல்லாம் உள்ளே குதித்து அவரை காப்பாற்றி, இதோட என் முகத்திலே முழிக்காத, நீ போயிடு, என் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு bharathiraja சொல்லி விட்ட பிறகு அவர் அழுதுகிட்டே வந்து மெட்ராஸ் வந்து அந்த ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு வந்த பிறகு தினமும் பார்த்திங்கன்னா அவர் வீடு வந்து பாண்டி பஜாரில் இருந்தது. bharathiraja அங்கேருந்து பார்த்துட்டு அவர் ஆஃபீஸ் வந்து பார்சன் காம்ப்ளெக்ஸ் போகிறதுக்குள்ளே சைக்கிள்லேயே போய் குறுக்கு வழியாக போய் அங்கே போய் ஒரு வணக்கத்தை சொல்லி, ஏன்னா வந்து திரும்ப சேர்த்துக்கணும் இல்லையா அப்படின்னு. அந்த பிறகு வந்து bharathiraja அவருடைய மனைவி வந்து என்ன விஷயமா ஏது டெய்லி வந்து போகிற அப்படின்போது விஷயத்தை சொன்ன பிறகு அவங்க ரெக்கமெண்டேஷனில் வந்து இவர் வந்து சேர்ந்திருக்காரு. அதான் வந்து நேராக போய் கிச்சன் கேபினெட்டையே போய் பிடிச்சிட்டியா நீ அப்படின்ட்டுலாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாராம். அதன் பிறகு பல படங்களில் வந்து ஒர்க் பண்ணப்போ டிஸ்கஷனில் பார்த்தீங்கன்னா manivannan வந்து ஒரு சிறந்த திரைக்கதை ஆசிரியத்தை வந்து கண்டுபிடிக்கிறாரு bharathiraja. பிற்பாடு அவருடைய கதை வசனத்திலேயே வந்து இவர் படங்கள்லாம் டைரக்ட் பண்ணுறாரு. டைரக்ட் பண்ண பிறகு இவருக்குள்ளே ஒரு நடிகன் இருக்கிறத வந்து அவர் தான் கண்டுபிடிக்கிறாரு. சொல்லுவாங்க, களிமண்ணை கூட bharathiraja நடிக்க வச்சிருவாருன்னு. ஏன்னா ரஜினியோடைய கால் ஷீட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிடைக்குது. அந்த படம் தான் கொடி பறக்குது. அதில் யார் வில்லன் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் வரும்பொழுது manivannan வில்லன் ஆகிட்டான் என்னன்னா ரஜினி ஓகேன்றாரு. இவர் ஏங்க அப்படின்றாரு, நீ பண்ணு, தைரியமாக பண்ணு அப்படின்பொழுது அந்த டப்பிங்கில் கூட பார்த்தீங்கன்னா இவருக்கு அந்த டோன் வாய்ஸ் சரியாக வரலன்ட்டு, சார் என்ன சார் வாய்ஸ் வரலன்னு போது bharathiraja தான் மணிவண்ணனுக்கு டப்பிங் கொடுத்துருப்பார் அந்த படத்துக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் தாண்டி மல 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 மலன்னு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு வில்லன் அடித்து தூள் கிளப்பிட்டு இருக்காரு manivannan. இடையிலையும் படங்கள் டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. கல்லூரியில் சொன்ன இல்லைங்களா ஒரு நண்பன்னு, அந்த நண்பர் வந்து இங்கே மீட் பண்ணுறாங்க. அவர் தான் சத்யராஜ். அந்த Sathyaraj Manivannan combination work out ஆகுது. 100வது நாள் படத்திற்கு வந்து யார் சரியாக இருப்பார்கள் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் வரப்போ சத்யராஜோட பேரை சொல்கிறாரு. திருப்பதி பிக்சர்ஸ் அந்த படத்துக்கு. அப்போ சத்யராஜே வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், எல்லாரும் திருப்பதிக்கு போய் மொட்டை போடுவாங்க, திருப்பதி பிக்சர்ஸ்க்காக நான் மொட்டை போட்டிருக்கேன்னு சொல்லி நிஜமாக அந்த மொட்டை போட்டு அந்த நடித்த அந்த படம் தான் வந்து எவர் கிரீன் மூவி. இன்றைக்கி வரைக்கும் சத்யராஜ் வந்து வேற ஒரு தளத்துக்கு, அது வரைக்கும் அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன ரோல் நடிச்சிட்டு இருந்தார். அதன் பிறகு sathyaraj manivannan காம்பினேஷன் எனக்கு கிட்டத்தட்ட 20 படங்கள் வரிசையாக அப்படியே படங்களாக வந்து சொல்லிட்டு போகலாம். அப்படி ஒரு அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி, ரேப்போ எது வேணாலும் சொல்லிக்கலாம். அதில் அடிச்சுக்க முடியாத எவர் கிரீன் மூவி வந்து அமைதிப்படை. இன்றைக்கி வரைக்கும் அமைதிப்படை 1 ஆகட்டும் 2 ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் வந்து இப்படி வந்து ஒரு மகா கலைஞன் தான் வந்து manivannan.
ஓகே சார், இப்போ சொல்லும்போது sathyaraj manivannan இடையே இருந்த நட்பு கல்லூரியில் தொடர்ந்து படங்களை தொடர்ந்து 10க்கும் மேற்பட்ட படங்கள் அவரே இயக்குறார் சத்யராஜ் வச்சு. அதையும் குறிப்பாக அமைதி படை திரைப்படம் சொன்னீங்க சார். அந்த நட்பு வந்து எவ்வளவு தூரம் நீடிச்சது? ஏன்னா மணிவண்ணனுடைய இறப்புக்கு பிறகும் சத்யராஜ் நிறைய உதவிகள் செய்தார்லாம் சொல்லப்படுதே சார்.
அதாவது வந்து பொதுவாக நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மணிவண்ணனுக்கு வந்து குறிப்பாக வந்து இந்த தேசியம், தமிழ் தேசியம், பொது உடைமை இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆர்வம் உள்ளவர். அது சம்மந்தமான கதைகள்லாம் எழுதியிருக்காரு. நான் வந்து ஒரு பத்திரிகையில் பணியாற்றும் போது ஒரு பொங்கல் மலருக்கு ஒரு கதை எழுதி கொடுக்க சொன்னப்போ அவர் அந்த பத்திரிகை பேரை சொல்லி, நான் எழுதி கொடுக்குற கதையெல்லாம் அவங்க போட மாட்டாங்க, நான் வந்து ஒரு மாதிரியாக எழுதணும், நீங்கள் கொடுங்க சார், நான் பப்ளிஷ் ஆகிறது என்னுடைய வேலை அப்படின்னு அவருடைய ஃபோட்டோ போட்டு அந்த கதையை அப்படி ஒரு நக்சல் சம்மந்தமான ஒரு சிறுகதை வந்து அப்படின்ட்டு இவரே பார்த்தீங்கன்னா அந்த நக்சல் ஆதரவாளராக கொஞ்ச நாள்லாம் இருந்திருக்கார் வந்து. அப்படி இருந்தபோது அவருக்கு வந்து இலங்கையில் வந்து ஈழ சொந்தங்களை வந்து கொத்து கொத்தாக கொன்று குவித்திருந்த போது பல கலைஞர்கள் வந்து குரல் கொடுத்தாங்க. அதில் மிக தீவிரமாக குரல் கொடுத்தவர் வந்து manivannan தான். குரல் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதற்கு எதிராக பல அறிக்கைகள், பல போராட்டங்களில் கலந்துக்கிட்டார். அப்புறம் அந்த ஈழ பிரச்சனைகள் தெரியும். தமிழ் ஈழ ஆதரவாளராகவும் தமிழ் தேசிய ஆதரவாளராகவும் சத்யராஜ் இருந்தப்போ தன் மகனுக்கு ஒரு ஈழப்பெண்ணை தான் திருமணம் பண்ணி வைக்கணும்னு அவருடைய விருப்பம். தன் மருமகளாக ஒரு ஈழப்பெண் தான் வரணும்னு அவருடைய ஆசை. அந்த ஆசை வந்து நிறைவேற்ற முடியாமல் அவர் இறந்து போயிட்டார். ஆனால் அதை வந்து ஒரு அப்பா ஸ்தானத்திலேருந்து செஞ்சு கொடுத்தவர் வந்து சத்யராஜ் அவர்கள். அதுலேருந்து அந்த நட்போடு எதுவும் தெரியும் நமக்கு வந்து அவர் தான் முன்னிருந்து இது பண்ணார். வந்து அவருடைய மகன் ரகுவண்ணன், அவரும் ஒரு சில படங்கள்லாம் நடிச்சிருந்தார், மணிவண்ணனோட மகன். இப்போ அந்த பெண்ணும் அந்த அவரும் வந்து ரகுவண்ணனும் லண்டனில் இப்போ இருந்துகிட்ருக்காங்க.
Okay sir. Sir, இப்போ சொன்னீங்க அவர் இறந்தபோது கூட அந்த விடுதலை புலிகளுடைய கொடியெல்லாம் அவர் மேலே மூடி இருந்தாங்க சார்.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாமல் அவருடைய உதவி இயக்குனர் தான் seeman அவர்கள். அதுபோன்று பல உதவி இயக்குநர்கள் அவர் அறிமுகப்படுத்தியிருக்கார். அவர்களெல்லாம் வெற்றி இயக்குநர்களாக வந்திருக்காங்க. அவருடைய உதவி இயக்குநர்கள் யார் யாருன்னு சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாக வந்து seeman அவர்கள், ஆர்கே செல்வமணி, விக்ரமன், அப்புறம் வந்து சுந்தர்சி, செல்வபாரதி, கவிதா பாரதி, இப்படி பல ஆலமரம் மாதிரி நீங்கள் வந்து அப்போ வந்து என்கிட்ட வந்து இவர் தான் சொன்னார் வந்து ஆர்கே செல்வமணி. அந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து கேமராவோட வியூ பாயிண்டரில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் பார்க்க விட மாட்டாங்க. இப்போ மாதிரி மானிட்டர் கிடையாது. அப்போ வந்து வியூ பாயிண்டரில் பார்த்தா ஒரு பெரிய விஷயம். அப்போ தான் அதுக்காக தான் அந்த ஷார்ட் இப்படி வைக்கிறது வந்து. அந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணுவாராம் வந்து இவர் அப்படி இயல்பாக இருந்த manivannan வந்து மணி செல்வமணிங்க வா அப்படின்னு வரான். வந்து இந்த ஒரு சீன் எடு அப்படின்னு வரான். சார் ஏடியா அப்படின்னு போயிட்டு வரான் கேஷுவலாக. அப்படி அதெல்லாம் ஒரு வரப்பிரசாதம். ஒரு டைரக்டர் வந்து வியூ பாயிண்டர்லேயே கண்ணை வைக்க முடியாத அளவுக்கு அசிஸ்டண்ட்டுங்களை வச்சுருந்த காலத்தில் இந்த சீனை நீ தைரியமாக எடு. ஃபிலிம் இப்போனா நீங்கள் டிஜிட்டலில் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ஃபிலிம் அவுட் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான். ஆனால் எடுக்க வச்சு அப்படி வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர விடுறது அதுதான் manivannan. குறிப்பாக இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும் வந்து இயக்குனர் விக்ரமன் வந்து அசிஸ்டண்ட்டாக சேரணும்னு திருநெல்வேலியிலேருந்து வந்து இங்கே வந்து அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ குறிப்பாக manivannan அசிஸ்டண்ட்டாக சேரலாம் அப்படின்னு அவங்க நண்பர்லாம் சொல்ல இவருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா கூவா கூவா வாத்துக்கள்னு ஒரு படம் வந்து ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. அங்கே போயிட்டு இவர் நின்றுட்டுருக்காரு. அந்த ஷூட்டிங் இடையில வந்து என்ன என்ன அப்படின்னு கேட்குறாரு. சார் உங்ககிட்ட அசிஸ்டண்ட்டாக சேரணும். அசிஸ்டண்ட்டாக சேர்றதுக்கு கேட்குற இடமா இது என்ன, எப்படி கேட்கணும்னு தெரியல சார் எனக்கு. அதுக்கு ஆஃபீஸ் இருக்குது, வீடு இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஓ அதுவே தெரியாமல் வந்துட்டியா அப்படின்ட்டு. சரி கதைலாம் எழுதணும், நிறைய எழுத தெரியும் சார், நிறைய கதைலாம் வச்சுருக்கிறேன் அப்படின்னு. அப்படியா சரி, அப்போ என்ன பண்ணுற நீ ஒரு 100 சினிமா பட டைட்டில் புதுசாக இருக்கணும், வந்த டைட்டிலாக இருக்கக்கூடாது, 100 எழுதினுவா போ அப்படின்னு அனுப்பிச்சிட்டாராம்.
அனுப்பிச்சிட்ட உடனே ஒரு ஷூட்டிங் போயிட்டார். என்ன பண்ணியிருக்காரு விக்ரமன் வந்து 100 எழுதுறதுக்கு வந்து யோசனை பண்ணுறதுக்கு ஒரு 4 நாள் 5 நாளாவது ஆகும். உடனே வெளியே வந்து எங்கேயோ ஸ்டுடியோவில் நடந்திருக்கு, வடபழனி பஸ்ஸு டோல்பியில் ஏறி இருக்கார். ஏறி பட்டினப்பாக்கத்துக்கு ஒரு டிக்கெட் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஏறி உட்காந்து ஒரு சீட்டில் உட்காந்து தோன்றதெல்லாம் எழுதியிருக்காரு. பட்டினப்பாக்கத்தில் இறங்கினோடனே இன்னொரு டோல்பியில் ஏறி வடபழனிக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்லி அங்கே இப்படியா வந்து எத்தனை ட்ரிப்பில் எழுதுறாருன்னு தெரியல. அந்த ஷூட்டிங் நடந்து இந்த சந்திப்பு வந்து காலை நடக்குது. இவர் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. அதை வந்து எழுதுனதை வந்து அழகாக கையெழுத்தில் வந்து இது பண்ணிவிட்டு மாலை பேக்கப் ஆகிறதுக்கு முன்னாடி அதே ஷூட்டிங் போய் நிற்கிறாரு. அவர் பார்க்குறாரு, உன்னை தான் நான் எழுத சொன்னேன், எழுதிட்டேன் சார்னு உடனே அதுதான் மணிவண்ணனுக்கு இம்ப்ரெஸ் பண்ணுது. எவ்வளோ ஒரு பாஸ்ட்டாக இருக்கிறான், எவ்வளோ போராடுறான்னு. இந்த படத்துலேயும் நீ சரியா, நீ தான் கடைசியாக ஜாயின் பண்ணியா அப்படின்னு அதை சொல்லி அப்படி பூரிச்சு போகிறாரு. அப்படி அதே மாதிரி பல விஷயங்கள் இன்றைக்கி வந்து டிவி சீரியல் நடிகராகவும் இலக்கியவாதியாக இருக்கிற கவிதா பாரதி அவர் சிறந்த அசிஸ்டன்ட் டைரக்டர். தன்னுடைய அசிஸ்டண்ட்டுகளுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து அவர்கள் திறமையானவர்கள்னா இவருக்கு வந்த பட வாய்ப்பெல்லாம் கூட இவரை வச்சு படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னவர் தான் வந்து manivannan. குறிப்பாக seeman அவர்கள் manivannan அப்பா அப்படின்னு தான் இன்றைக்கி வரைக்கும் அவர் சொல்கிறார் வந்து. அப்படி seeman மீது ஒரு தனி பாசம் கொண்டவர் வந்து manivannan. ஒரு நிகழ்ச்சி கூட சமீபத்தில் அவருக்கான ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடந்தப்போ பார்த்தீங்கன்னா கண்ணீர் விட்டு அழுதுட்டார் seeman வந்து. அப்படி இன்றைக்கி வந்து அவர் வந்து ஒரு பெரும் ஒரு தலைவராக அவ்வளோ இளைஞர் படைகள் அவர் பின்னாடி இருந்தாலும் தன் வாழ்க்கைக்கு ஒரு குருநாதராக இருந்து இன்றைக்கு வந்து இயக்குனராக நடிகராக அதை சார்ந்து நாம் தமிழருடைய ஒரு கட்சியினுடைய தலைவராக இன்றைக்கி நாம் நிற்கிறோம்னா அதற்கு முழு முதல் காரணமே வந்து மணிவண்ணனத்தை வந்து அவர் மறக்கவும் இல்லை. அந்த இடத்துல அந்த அந்த உணர்ச்சி வசப்படல் தான் வந்து அவர் வந்து அந்த அழகியாக வந்து பல இடங்களில் manivannan பேரை சொன்னோன்னு வெளிப்படுத்தி இருக்குது வந்து.
ஓகே சார், manivannan அவர்கள்ட்ட குறிப்பாக இந்த திறமை இருந்ததா எல்லாருமே பேசப்பட்டிருக்காங்க. இது குறித்து சொல்லுங்கள். எதை கேட்குறேன் அப்படின்னா, சீன் பேப்பரே இல்லாமல் ஸ்பாட்டுக்கு போயிட்டு அதில் கில்லியவர் அப்படின்னு சொன்னாங்களே சார்.
அதை பார்த்து bharathiraja தான் அதாவது மிரண்டு போயிருக்காராம் வந்து. ஃபுல்லாக மைண்டில் ஏற்றி பாரான். அதுதான் நான் வந்து உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, கல்லுக்குள் ஈரம் படத்தில் வந்து ஒரிஜினல் ஸ்கிரிப்டை வந்து தண்ணியில் விட்டுடுறாரு. ஒரு 3 நாள் எடுக்க வேண்டிய சீனு இவர் அதுக்கப்புறம் மீட் பண்ணி அசிஸ்டண்ட்டை சேர்த்துக்கிறாரு. சேர்த்துக்கின பிறகு அந்த ஸ்கிரிப்டை கையில் கொடுக்குறாரு. bharathiraja படித்து பார்க்குறான், ஐயோ தண்ணியில் போயிடுச்சு, அது இங்கே அடிச்சுன்னு போயிடுச்சு, எப்படி பிசிறு தட்டாமல் எழுதியிருக்கேன்னா, சார் நான் ஒன்ஸு படிச்சுட்டேன்னா உள்ளே ஏற்றிப்பேன் நான் அப்படின்னு. நீங்கள் அந்த காலகட்டங்களில் பாலச்சந்தர் அவர்களை சொல்லுவாங்க வந்து, அவர் வந்து ஒன்று மைண்டில் ஏற்றிட்டாருன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஸ்கிரிப்டே இல்லாமல் போவார் அப்படின்னு.
டக்குன்னு தோன்ற வசனத்தை கூட என்ன பண்ணுவாராம், அவர் வச்சுங்கிற சிகரெட் அட்டையில் எடுத்து இந்த டைலாக் நல்லாயிருக்கும் பேசுங்கன்னு வரான். அதை போல தான் manivannan அவர்கள் வந்து அது ஒரு தனி பவர். அது அந்த பவர் வந்து எல்லாருக்குமே அமைஞ்சிடாது வந்து. அதை பல பேர் அவருடைய உதவியாளர்கள்லாம் பாராட்டியிருக்காங்க வந்து.
ஓகே சார், manivannan அவர்கள் விஜயகாந்த் அவர்களை வைத்துமே கிட்டத்தட்ட 4 படங்களுக்கு மேலே இயக்கியிருக்காரு. அவங்களுக்குள்ள இருந்த நட்பு எப்படி இருந்தது? அதுவும் குறிப்பாக சத்யராஜை வச்சு அதிக படங்கள் இயக்கியிருக்காரு. ஒரே நாளில் சத்யராஜை வச்சு இயக்குன 2 படங்கள் வெளியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கே சார்.
ஆமாம், 1986 படம் பேர் வந்து சரியாக தெரியல. அப்போ வந்து இப்போ மாதிரிலாம் தீபாவளிக்கு ஒரு படம் ரெண்டு படம், பொங்கலுக்கு ஒரு படம் ரெண்டு படம்லாம் கிடையாது. அப்போ இறங்குச்சுன்னு வச்சுங்க 10 படம் 15 படம் இறங்கும். ஏன்னா உங்களுக்கு ஷிஃப்டிங்னு இருக்குது வந்து, ரிலீஸு, அப்புறம் ஷிஃப்டிங் பி சென்டரு, அப்புறம் சி சென்டரு, இப்படியே அந்த பொட்டி மாறி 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 போயிட்டுருக்கும். அப்போ வந்து 86 வந்து இவர் இயக்குன 2 படங்கள் ஒரே நாளில் ரிலீஸ் ஆனது வந்து ஒரு ரெக்கார்டு அது.
ஆமாம் சார், விஜயகாந்த் அவர்களுடைய அந்த நட்பு ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
இல்லை, விஜயகாந்த் மேலே ஒரு தனி பாசம் வந்து உண்டு. குறிப்பாக வந்து விஜயகாந்த் வந்து அந்த ஈழத்திற்கு எதிரான அந்த படுகொலைக்கு எதிரான கண்டன குரல்கள், இந்த நடிகர் நடிகைகள் வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்திய போதெல்லாம் வந்து முதல் குரலாக வந்து கொடுத்தவர் வந்து manivannan. மணிவண்ணனுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்ட பொழுது, அது ஒரு பர்சனலான ஒரு பிரச்சனை அப்படின் பொழுது, அப்போ சில பேர் வந்து ஒதுங்கி நின்ற பொழுது களத்தில் இறங்கி அவருக்காக அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி கொடுத்தவர் வந்து விஜயகாந்த். அதில் வந்து சொன்னாராம் வந்து, கேப்டன் கேப்டன் உங்களை சொல்கிறது தப்பே இல்லை, உண்மையாக கேப்டன் அப்படின்ட்டு. அப்படி ஒரு நிகழ்ச்சியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது வந்து. இது எப்படி வந்து சத்யராஜ் மீது அவருக்கு வந்து ஒரு அன்பும் பற்று இருக்கோ அதே அளவிற்கு வந்து விஜயகாந்த் மீது வந்து மணிவண்ணனுக்கு உண்டு. அதே போல் ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து சொல்லியாகணும் வந்து, தேவயானி வந்து ஒரு பீக்கில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு லைம்லைட்டில் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் வந்து படத்துக்கு சம்மந்தமான ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் தான் வந்து பேரை சொல்லி கூப்பிட்றாரு. கூப்பிட்டோடனே டென்ஷன் ஆகி போய் ஸ்டில்ஸ் எடுக்கிறதுக்கு என்னை வந்து டைரக்டரும் கேமராமேன் மட்டும்தான் பேர் சொல்லி கூப்பிடணும், நீ எப்படி என்னை கூப்பிடலாம் நீ அப்படின்னு பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க. அவருக்கே ஒரு அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடுது. சுற்றி யூனிட்லாம் நிற்குது வந்து. ஏறக்குறைய ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் வந்து கூப்பிடலாம் வந்து, பேருக்கு அப்புறம் மேம்னு போட்டுக்கினா என்ன இருக்குது, அதை கூட கிடையாது, நீ மேம் தான் கூப்பிடணும் அப்படின்ற அளவுக்கு சொல்லும் பொழுது வந்து இதுவாகிடுறாரு. அந்த இடத்துல ஒரு சலசலப்பு ஏற்படுது, அது முடிஞ்சு போகுது. இந்த தகவல் வந்து manivannan அவர்கள் காதுக்கு போகுது. குறிப்பாக தொழிலாளர்கள் சம்பந்தமாக ஒரு பிரச்சனை, தொழிலாளர்களுக்கு ஒரு அவர்கள் மரியாதை குறைவாக நடத்தப்படுகிறார்கள் அப்படின்னா சினிமாவிலேருந்து முதல் குரல் கொடுக்கக்கூடியவர் வந்து manivannan தான். இந்த விஷயம் அவருக்கு இதுவாக இது மாதிரி அப்படியே இண்டஸ்ட்ரியில் பரவாயில்லையா, இப்படி வந்து அந்த தேவயானி வந்து ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் வந்து பேர் சொல்லி கூப்பிட்டு வாங்கு வாங்கன்னு வாங்கிட்டாங்க அப்படின்னு ஒன்று. அடுத்து ஒரு படம் வந்து அதே மாதிரி விக்ரமன் படம் தான் நினைக்கிறேன். வந்து வந்து சூரியவம்சத்தில் நடிக்கும் பொழுது வந்து கூப்பிட்டு பேர் வச்சதே எதுக்குமா, கூப்பிட்றதுக்கு தானே, பேரை கூப்பிடக்கூடாதா அப்படி இப்படின்னு போட்டு சாத்து சாத்துன்னு ஒரு மாதிரி இது பண்ணுறாரு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டு சாரி சார் அது நான் எதுக்காக சொல்லலாமா, எல்லாரையும் ஒரே மாதிரி பாருங்கள். யாரும் இங்கே வந்து இறக்கமானவன் தாழ்ந்தவன் கிடையாது. அதே ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர்கள் நாளைக்கு வந்து பெரிய டைரக்டராக மாறலாம். அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? போய் அங்கே போய் நின்று சார் தானே நீங்கள் அவர் உட்காந்து சொல்லுவார், நீ நின்று தானே கேட்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சினிமாவில் எது வேணாலும் நடக்கணுன்ற ஒரு விஷயத்தை வந்து தெரியாது. அவங்க கோவாவிலேருந்து வந்த ஒரு பெண்ணு, அது தெரியாது வந்து இந்த சூழ்நிலை தெரியாது. அதனால் அது வந்து அவர் சொல்கிற விதத்தில் சொன்னது வந்து அப்படி ஒரு விஷயமா இருக்குது வந்து. அதே போல் இன்னொரு முக்கியமான இது வந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய டைரக்டராக இருக்கக்கூடிய சுந்தர் சி வந்து manivannan அவர்களுடைய அசிஸ்டண்ட்டு தான் வந்து. அவர் எதில் போய் ஜாயின் பண்ணுறாருன்னா அமைதிப்படை படத்தில். அப்போ என்ன சொல்லிடுறாரு, அவர் இருக்கிற கோயம்புத்தூரில் இருக்கிற கோயம்புத்தூர்னு இவர் சேர்த்துக்கிறாரு. ஊரில் இருக்கிற அத்தனை பேருக்கும் சொல்லிடுறாரு, மச்சான் நான் அமைதி படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், எல்லாரும் போய் டைட்டில் கார்டில் என் பேரை பாருங்கன்றாங்க. அவங்க எல்லாரும் வந்து ஒவ்வொரு தேட்டராக பிடிச்சி இப்போ ஒவ்வொரு ஊர்லேருந்தும் கிளம்பி போய் ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க எல்லாம் தேட்டரில் உட்காந்து பார்க்குறாங்க. டைட்டில் கார்டு ஒவ்வொன்றா வருது, உதவி இயக்குனர்னு இவர் பேர் மிஸ்ஸிங்கு. மிஸ் பண்ணிட்டோன்னே போய் டென்ஷன் ஆகி இதுவாகி என் பேர் எப்படி மிஸ் பண்ணலான்னு சொல்லி அதை ஒரு கான்ட்ரவர்சி அந்த சமயத்தில் ஆக்குனார்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை கூட இடையில பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலில் வந்து இவர் சித்ரா லட்சுமணன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார் வந்து. ஏன்னா வந்து அவர் அந்த படம் வந்து ஒரு கடைசி கட்ட நேரத்தில் வந்து ஒரு 70% நடந்துகிட்டு இருக்கும்போது தான் போய் சுந்தர்சி ஜாயின் பண்ணியிருக்காரு. அதனால் அந்த டைட்டில் கார்டு கொஞ்சம் முன்னாடியே முடிவு பண்ணிவிடுவாங்க. அதில் மிஸ் ஆனது தான் இது. இப்போ மாதிரி கிடையாது, டைட்டில் கார்டை முதல்ல எழுதிடுவாங்க. அப்போல்லாம் எழுதுறது. இப்போ நீங்கள் வந்து டிடிபியில் பிரிண்ட் பண்ணுறது வேறு டிசைன் பண்ணுறதெல்லாம் இருக்குது. அப்போ வந்து எழுதணும், டைட்டில் அப்படின்னே போடுவாங்க, கம்பம் சங்கர், அப்புறம் உபால்டு இப்படிலாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இதுவானது தான் அது அப்படின்ட்டு சொல்லி அதன் பிறகு சுந்தர் சிக்கே அதை தெரிஞ்சு போய் அப்புறம் சாரிலாம் கேட்டுக்கிறாரு போய், சாரி சார் நான் ஆர்வத்தில் தான் அது இருக்கேன், அது எனக்கே அப்படி தான் டைட்டில் கார்டு பார்க்கறதுக்கு நான்லாம் போய் என் டைட்டில் கார்டை பார்க்கறதுக்கு திரும்ப திரும்ப 50 முறை பார்த்த படம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் இது பண்ணியிருக்காரு, சமாதானம் பண்ணியிருக்காரு.
ஓகே சார், அதே அளவுக்கு manivannan அவருடைய இறப்பு, டக்குன்னு மாரடைப்புனால இறந்து போயிட்டார். அவருடைய கடைசி காலங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டார் அப்படின்லாம் சொல்லப்படுது. இருப்பினும் மனைவி மீது தீராத காதல் கொண்ட நபராக இருந்தாங்க. ஏன்னா அவர் இறந்த சில மாதங்கள்லேயே மனைவி வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ அது குறித்து சொல்லுங்கள் சார்.
ஆமாம், உண்மையே வந்து ஒரு ஆதர்ச தம்பதிகள் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் சொல்லலாம். வந்து ஒரு தன் கணவனுடைய சூழ்நிலையை புரிந்துக்கிட்டு அவருடைய தொழில் அதை சார்ந்து இந்த சினிமாக்காரங்களுக்கு வந்து அந்த ஃபேமிலி அமையிறது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் வந்து. ஏன்னா எந்த நேரத்துக்கு போவாங்க, எப்போ வருவாங்க, எதை வருவாங்க, ஷூட்டிங் இருக்கும் இல்லை, அது அந்த குடும்பத்தையே வந்து ஒரு மனைவி தான் வந்து கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி வச்சுருப்பாங்க எல்லா இதுக்கும். அப்படி இவங்க பார்த்திங்கன்னா வந்து செங்கம்பலம் அந்த அம்மா அவங்க பேர், இவருக்கு வந்து முதுகு தண்டு பாதித்து அதன் மேலே வந்து பக்கவாதம் வந்து பல காலங்கள் சிரமப்பட்டுட்டு இருந்தார். வந்து குறிப்பாக சிரமப்பட்டிருந்த சமயத்தில் வந்து தன் கணவருக்காக அவ்வளோ பணிவிடைகள் செய்து, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவர் எந்த அளவுக்கு நாத்திகம் கம்யூனிசமாக சித்தாந்தம் பேசினாரோ அவங்க ஒரு தீவிர சாய்பாபா பக்தராக இருந்திருக்காங்க. தன் மனைவிக்காக எந்த விதத்துலையும் அவங்களுடைய அந்த பக்திக்கும் அந்த இதுக்கும் தொந்தரவு பண்ணாமல் வீட்டுக்குள்ளேயே ஒரு சின்ன ஒரு பூஜை அறையை வச்சுக்கிட்டு அங்கே ஒரு சாய்பாபாவுடைய சிலை வச்சு ரொம்ப வந்து அவ்வளோ பக்திவாரமாக இருந்திருக்காங்க. manivannan உடைய அந்த மரணம் வந்து அவங்கள ரொம்ப பாதிச்சிருக்குது. ஏறக்குறைய அவங்க கொஞ்ச காலம் வந்து அதை சொல்லி சொல்லியே புலம்பி இருந்துருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த ஒரு அந்த தீராத ஒரு காதல், அந்த காதல், அந்த கணவன் மனைவிக்கான ஒரு அன்பு, புரிதல், அவருடைய அந்த இழப்பு, இதெல்லாம் இதுவாகி அதே இதுல அவங்க வந்து சில காலத்தில் வந்து அவங்களும் இறந்து போயிட்டாங்க.
ஓகே சார், manivannan அவர்களுக்கு நிறைய நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் இருந்தாங்க. இருப்பினும் கமலஹாசன் சாரை வந்து அவர் குறிப்பிட்டு தாக்கி பேசினதாலாம் சில பக்கங்கள் எழுதியிருந்தாங்க. அதெல்லாம் உண்மையா சார்?
அந்த சமயத்தில் பத்திரிகையில் வந்த செய்தி, சில விழாக்கள்லாம் போயிட்டு கூட அவர் வந்து அது இப்போ மாதிரியான மீடியாக்கள்லாம் இல்லாத காலம், குறிப்பாக அந்த கடவுள் மறுப்பு கொள்கை விழாக்கள் அல்லது சினிமா விழாக்கள்லேயே வந்து ஒரு முக்கியமான விழாக்கள்லாம் பேசும்பொழுது வந்து அவர் வந்து நாத்திகம் பேசுகிறாரு, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து சாமியை ஒழுக்கி வச்சுருக்காரு, அதெல்லாம் வந்து சும்மா வேஷம் பாருங்கள், வந்து தசாவதாரன் பேர் வைக்கிறாரு. அதில் கூட பார்த்திங்கன்னா வந்து ஒரு லாரி ஆக்சிடெண்ட் ஆகிடும், அதில் பார்த்திங்கன்னா ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம்னு எழுதியிருக்கோம். இதையெல்லாம் கோட் பண்ணி காமிச்சு அவர் உண்மையாகவே வந்து ஒரு பூஜை அறையை வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்ற அளவுக்குலாம் வந்து பேசி இது பண்ணியிருக்கார். வந்து அது அவருடைய ஒரு கருத்தை அந்த சமயத்தில் வந்து சலசலப்பு ஏற்படுத்துது. அந்த சில அவருடைய ஸ்பீச் வந்து பத்திரிகைகளில் வந்து வந்தது. எனக்கு தெரிஞ்சு அது அந்த முரண்பாடே அவங்களுக்குள்ளே வந்து சேராமலே இருந்தாங்களோன்னு கூட தோணுது. வந்து எந்த படத்துலையும் கிடையவே கிடையாது. அதே சமயம் பார்த்திங்கன்னா வந்து manivannan அவர்கள் வந்து அந்த கடைசி கட்ட காலங்களில் வந்து மதுவுக்கு கொஞ்சம் அடிமையாகி அது இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு வந்து வேறு வழி இல்லை. வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து எல்லா வித ப்ரெஷரும் வரும்பொழுது அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிட ஆரம்பித்து அதற்கு ஏறக்குறைய வந்து ஒரு ஒரு அடிமையாகி அவர் இறந்து போன ஒரு விஷயம் வந்து கிட்டத்தட்ட அவருடைய உதவியாளர்கள், அவரால் சினிமாவுக்கு மேலே வந்தவங்களாம் வந்து எங்கள் manivannan சார் வந்து இறக்கலை, புதைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க இன்றைக்கி வரைக்கும் அவங்க நம்பிக்கையோடு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக சார், சினிமாவை நேசித்தவர்களுக்கு பலருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கார் manivannan சார் அவர்கள். நிறைய அரசியல் கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய நபராக இருந்திருக்கார். அவருடைய படைப்புகளுக்கு என்னையுமே உறங்காது சார். அவரை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.